My families எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏନ୍ତା ଖୁସିରେ ଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து நம்ம வீட்டுக்கு யார் வந்திருக்காங்க கெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். நேற்று என்னால் வீடியோ போடுறதுக்கு ரீசன் வந்து ப்ளவுசஸ் எல்லாமே ஸ்டிச் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அதனால தான் என்னால் வந்து வீடியோ போட முடியாமல் போயிடுச்சு. கட் பண்ணி தான் வச்சுருக்கேன். அதுவும் வந்து அவங்களும் வந்துட்டாங்களா, குழந்த வேறு இருந்துச்சா, அதை வந்து என்னால் வேலை செய்கிறதுக்கு எந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டுமே இல்லாமல் போயிடுச்சு. பட் திருப்பி வந்து இன்றைக்கி வந்து சா சமைக்கிற வேலை இல்லை. அப்பா மாமியார் வந்து இன்றைக்கி வந்து அங்கே கோவிலுக்கிட்டேயே வந்து சமையல் செய்ய போகிறாங்க. ஸோ அதனால் இன்றைக்கி வந்து நான் வந்து இன்றைக்கி ஃப்ரீ தான் ஃபுல்லாகவே. ஏன்னா இன்றைக்கி வந்து ஃபுல் ஸ்டிச்சஸ் எல்லாம் பண்ணணும். நான் ஸ்டிச் பண்ண ப்ளவுஸ் வந்து நான் அவங்க அவங்கள காமிச்சிட்டு யார் வீட்டுக்கு வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்கள காமிச்சிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன், எவ்வளோ ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணியிருக்கேன் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. இப்போ தான் நீங்கள் என்னோட சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you so much. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க எனக்கும் தைச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்னோடய இன்ஸ்டாகிராம்ஸ்க்கு வந்துடுங்க, ராதா பொண்டா ஃபைவ் எயிட் த்ரீ ஓகேங்களா? இதை வந்து ரிவீல் பண்ணிக்கோங்க. அதை வந்து நீங்கள் இன்ஸ்டாவில் நீங்கள் போட்டிங்கன்னாவே வந்து வந்துடும். நான் வந்து ஒரு நீங்கள் என்கிட்ட இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து ரிப்ளை பண்ணுறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா. பட் ஷிப்பிங் சார்ஜர் வந்து அதை அதை பற்றி ஸ்டிச் பண்ணுறதுக்கே நீங்கள் வந்து அங்கேயே ஸ்டிச் பண்ணலாம். ஏன்னா நான் வந்து தைச்சி கொடுக்குறேன், என்னோடய சுயநலத்துக்காக வந்து உங்களோட காசை வந்து நான் வேஸ்ட் பண்ண விரும்பலை. ஏன்னா நம்ம ஷிப்பிங் உங்களுக்கே தெரியும், அங்கேருந்து நீங்கள் அனுப்புனா கூட நான் இங்கேருந்து அனுப்புனாலும் எப்படி இருந்தாலும் நார்மலாக இருக்கும் அப்படின்னா ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் சிக்ஸ்டி ருபீஸ் அறுபது ரூபாய் எழுபது ரூபாய் அந்த மாதிரி இருக்கும். உங்களுக்கு அது ஓகே அப்படின்னா மட்டும்தான் தயவு செஞ்சு அனுப்புங்க. கஷ்டப்பட்டு யாரும் அனுப்பாதீங்க ப்ளீஸ். கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு வந்து ஸ்டிச் பண்ணி தரேன். எனக்கும் இது ஒரு பிஸ்னஸாக கூட எடுத்துகிட்டு போகிற மாதிரி எனக்கும் கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாக இருக்கும். ஸ்டிச் பண்ணுறதுக்கும் எனக்கும் கொஞ்சம் பணம் வர்ற மாதிரி இருக்கும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். யார் வந்திருக்காங்க நம்ம வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பார்க்கலாம். இவங்க தான் நம்ம வீட்டுக்கு வந்த கெஸ்ட்டு. பட் அவங்க அவங்க அம்மாவை வந்து காட்ட முடியாமல் போயிடுச்சு. சாரி ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும். இது வந்து மூணு பேருமே என்னோடய மாமியார் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களோட தம்பி பசங்க இவங்க. அவங்க வந்து என்னோடய மாமனார் இருக்காங்க பார்த்தீங்களா, மாமனாரோட பெரிய அண்ணா, அவங்களோட பொண்ணை தான் மேரேஜ் பண்ணி லவ் மேரேஜ் பண்ணி கல்யாணம் பண்ணியிருக்காங்க. மாமியாருக்கு வந்து தம்பி, மாமனாருக்கு வந்து அவங்களோட அண்ணா பொண்ணு. அது மாமனாருக்கும் அப்போ பொண்ணு முறை தான் வேணும். பாப்பா வந்து ரொம்ப அழுதுகிட்டே இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மூஞ்சி வந்து இது பண்ணிட்டு இருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை கொஞ்சம் சமாதானப்படுத்திக்கிட்டு இருந்தோம். இல்லைன்னா அவன் ரொம்ப அழுதுகிட்டே இருந்தான். சரி வாங்க, இன்றைக்கான ப்ளவுஸ் எல்லாமே எவ்வளோ ஸ்டிச் பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நான் வந்து ஸ்டிச் பண்ண ப்ளவுஸஸ் எல்லாமே நான் இப்போ உங்களுக்கு கரெக்ட் காட்டுறேன். இது வந்து எனக்காக நான் ஸ்டிச் பண்ணிக்கிட்டது. சாரீ வந்து இந்த மாதிரி இருக்குது.
ப்ளவுஸ் வந்து இது கொஞ்சம் ஸ்டார் நெக் மாதிரி வச்சு ஃபினிஷ் பண்ணிக்கிட்டேன். நிறைய பேர் சொல்கிறீங்க ஹேண்ட் கீழே வைங்கன்னு சொல்லிட்டு, துணி பத்த மாட்டேங்குது, நான் என்ன பண்ணுறேன் நீங்களே சொல்லுங்கள். இந்த அளவுக்கு தான் இருக்குது இப்போதைக்கு. இங்கே பாருங்கள், நாட் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இது வந்து ஒருத்தவங்க கொடுத்துருந்தாங்க, எனக்கு அர்ஜென்ட்டாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. நேற்று அதனால கூட தான் என்னால் வீடியோ போட முடியாமல் போயிடுச்சு. இதுக்கும் வந்து ஒரு இந்த மாதிரி ஸ்டார் நெக் கொடுத்து டோரி வச்சுருக்கேன் பேக் சைடு. ஹேண்டுக்கு வந்து அவங்களே டிசைன் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் வந்து இதே கட், அவ்வளோதான். அதுக்கப்புறம் இந்த ஒரு சாரீ பாருங்கள், அதோட பல்லு பாருங்களேன், செம்மையாக இருக்குது. இந்த சாரியோட ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன் மெதுவாக பேசுகிறேன் அப்படின்னா பாப்பா வந்து தூங்கிட்டுருக்கான், அதனால வந்து ரொம்ப மெதுவாக பேசிகிட்ருக்கேன். நான் வந்து உங்களுக்கு பேக் கேமராவில் காட்டி காட்டுறேன் அவன் என்ன சேட்டை ப படுத்துட்ருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. சும்மா ஒரு கொஞ்சம் சவுண்டு வந்தாவே எந்திரிச்சிட்றான், அதனாலேயே ரொம்ப மெதுவாக பேசுகிற மாதிரி இருக்குது. ஓகே, இந்த சாரியோட ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் நாளைக்கு வீடியோவில் காட்டுறேன். இன்றைக்கி ஒரு வேளை ஸ்டிச் பண்ணி வீடியோ அப்லோட் பண்ணாமல் இருந்தேன்னா இன்றைக்கே காட்டுறேன், ஓகேங்களா? ஏன்னா குட்டி பையன் படுத்துட்டு இருக்கான், இன்னும் என்னால் எந்த ஒரு இதுவுமே பண்ண முடியல. அதுக்கப்புறம் வந்து இவங்க அம்மாவுக்கு வந்து ஒரு சாரீ எங்ககிட்டே, எனக்கு எங்களுக்கு தெரியவே தெரியாது அவங்க வருவாங்கன்னு சொல்லிட்டு, நம்மக்கிட்டேயே இருந்த சாரீ ஒன்று இது வந்து இன்ஸ்கர்ட் புதுசாக வாங்கிட்டு புதுசாக இருந்துச்சு இந்த சாரீ. இந்த சாரீ வந்து அவங்க அம்மா எடுத்துப்பாங்க. இந்த சாரீ வாங்கிட்டு வந்திருந்தாங்க பாருங்க. ஏன்னா அவங்க அவங்க நேற்று நான் இது மதியத்துக்கு அப்புறம் தான் வந்தாங்க, அதனால எதுவும் வாங்க முடியாமல் போயிடுச்சு. இருக்க வீட்டில் இருக்கிறத அட்ஜஸ்ட் பண்ணி ஃபினிஷ் பண்ணிட்டேன். அவங்களுக்கும் காட்டினேன், ஒரு நாலு மூணு சாரீஸ் காட்டினேன். இதெல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாங்க. Okay okay okay
Okay okay, bye bye bye.
தூங்கிட்டு இருக்கான் பாப்பா, குழந்தை தூங்கிட்டு இருக்கான். எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கவே. தூங்கட்டும் தூங்கட்டும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஸ்டிச்சிங் பண்ணி முடிச்சிட்டேன். ஆண்டி தள்ளு, நானும் வந்து ஸ்டிச்சிங் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ அழகாக உட்காந்துக்கிட்டு பண்ணிகிட்ருக்கான்னு பாருங்கள். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அங்கே பாருங்களேன், அந்த கையை பாருங்களேன், நான் எப்படி வச்சு ஸ்டிச்சிங் பண்ணுறேன்னு சொல்லி அப்படியே தெரியும் அவனுக்கு. நான் நீங்கள் உடனே இது பண்ணாதீங்க, நான் வந்து பக்கத்துலேயே இருக்கிறதுனால நான் வந்து பார்த்துக்கிறேன், சரி உங்களுக்கு கொஞ்சம் வீடியோ எடுத்து அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்தீங்களா? ஆனால் ரொம்ப அறிவு. நம்ம எந்த இடத்துல கையை வைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறோமோ அந்த இடத்துல கையே வைக்க மாட்டான்.
ବାପା ବାପା ହେ ଆମ ମେସିନ୍
பாருங்க,
ହେ ଭଗବାନ!
ସେ ମତେ କାଟିବାକୁ ଦେଇଯିବ।
ଯୋଉ କାଟିବାକୁ ଦେଇଛି ତତେ। ହେ ଭଗବାନ, ହେ ଏବେ ତୁ ଇଏ କି କାମ କରୁଛୁ ଲୋ?
ଏଟା ଛୋଟି।
ହଁ, ସମସ୍ତଙ୍କୁ କହିଲେ ହାଇ।
ହାଏ।
ତୁ କହ ମୁଁ ମେସିନ୍ ଚଲଉଛି।
மிஷினை கற்றுக்க போகிறேன். மிஷின் மிஷின் கற்றுக்க போகிறேன்.
ହାତିକି ପଡେ।
வாங்க பார்க்கலாம்.
ମାଙ୍ଗେ ଚାଲ କରେ।
ம், வாங்க பார்க்கலாம்.
ଚାଲ କରେ।
ସେ ଆଗେ କହିବେ।
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ரொம்ப லேட் ஆகிடுச்சி இன்றைக்கி வந்து வீடியோ போடுறதுக்கே. உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். காலையில் நான் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தேன். சரி எல்லாமே வந்து வேலை சீக்கிரம் சீக்கிரமாக முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் என்ன பண்ணுறது, நம்ம நினைக்கிறது ஒன்று, அது நடக்கிறதே ஒன்று. குட்டி பையன் படுத்துறதுனால என்னால் எந்த வேலையும் செய்ய முடியாமல் போயிடுச்சு. அதுவும் இல்லாமல் அவங்க அம்மாவையும் நான் அவங்களுக்கு வந்து காட்ட முடியாமல் போயிடுச்சு. மேபி நான் நாளைக்கு வீடியோவில் வந்து அவங்க வந்து கிளம்புறாங்க அப்படின்னா, அவங்க வந்து அவங்க அம்மா வீட்டுக்கு வந்திருக்காங்க. கரெக்டாக பதினஞ்சு வருஷம் கழித்து அவங்க அம்மா வீட்டுக்கு வந்திருக்காங்க. அவங்க வந்து லவ் மேரேஜ் பண்ணியிருந்தாங்க. பண்ணிவிட்டு இப்போ தான் வந்து அவங்க ஏற்று ஏற்றுக்கிட்டாங்க. அவங்களுக்கு வந்து மூணு பசங்க. அந்த மூணு பசங்க நான் ஆல்ரெடி உங்களுக்கு காமிச்சிருப்பேன். அவங்க வந்து யார் வீட்டுக்கு இப் இவ்வளோ நாள் கழித்து அங்கே வராங்க அப்படின்னும்போது அவங்களுக்கு வந்து எந்த ஒரு மனஸ்தாபமும் வரக்கூடாது அப்படின்றதுனால மட்டும்தான் அவங்க அங்கேயே இருக்காங்க. இங்கே ஒரு வாட்டி கூட வரல. நான் தான் போய் போய் அங் அந்த வெளியில் போய் பார்த்துட்டு பார்த்துட்டு வரேன். ஏன்னா எங்கள் வீட்டுக்கும் அவங்க வீட்டுக்கும் ஆகாது. இப்போ வந்து அவங்க வந்து அவங்க வீட்டுக்கு போயிருக்காங்க பார்த்தீங்களா. இப்போ எப்படின்னா என்னோடய பெரிய மாமனார் அப்பாவோட என்னோடய மாமனாரோட அண்ணா அண்ணா அவங்களுக்கும் இவங்களுக்கும் வந்து சண்டை. அதனால அவங்க பேசிக்கிறது கிடையாது. பட் என்னதான் இருந்தாலுமே மாமியாரோட தம்பி வந்து அந் அவங்கள தான் க அந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்க அப்படின்னும்போது அவங்களோட பொண்ணு அப்படின்னும்போது அவங்களையும் விட்டு கொடுக்க முடியல, இவங்களையும் விட்டு கொடுக்க முடியல. பாவம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. பட் அதனால தான் சொன்னேன், நீங்கள் பரவாயில்லைங்க, நீங்கள் வந்து பதினஞ்சு வருஷம் கழித்து உங்கள் அப்பா அம்மாவை பார்க்குறீங்க அப்படின்னும் போது நீங்கள் அங்கேயே இருங்க, நீங்கள் வர தேவையில்ல. நீங்கள் எப்போயாவது டைம் கிடைக்கும்போது இதுக்கு மேலே வந்து இப்போ தான் உங்கள் அப்பா அம்மா ஏற்றுக்கிட்டாங்களே, இதுக்கு மேலே எங்கள் வீட்டுக்கு வரும்போது நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொன்னேன். சரி கண்டிப்பாக அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணாங்க. குழந்தைகிட்டையும் நல்லா விளையாடிட்டு இருந்தேன். அவங்க வந்து இன்றைக்கி கிளம்பிடுவாங்க நைட்டே. ரொம்ப இதாயிடுச்சு, இப்போ கிளம்பிட்டுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணேன் பாருங்கள். இந்த ஒரு ப்ளவுஸ் வந்து பைப்பிங் வச்சு ஸ்டிச் பண்ணேன். பைப்பிங் அதுக்கப்புறம் கையை வந்து அதுலேயே வந்து பார்டர்ஸ் எல்லாமே கொடுத்துருந்துச்சு. அதனால் அதிகமாக நான் எந்த ஒரு டிசைனுமே வைக்கல. அவங்களும் எதுவுமே க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் சாரியோட ஃபால்ஸ் இங்கே பாருங்கள், சாரியோட ஃபால்ஸ் அதெல்லாமே வந்து வச்சு முடிச்சாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க கார்த்திகா சிஸ்டரோட ப்ளவுஸுமே ஸ்டிச் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி வந்து அதை கட்டிங்கை போட போகிறேன். அதெல்லாமே கட்டிங் போட்டு முடிச்சதுக்கப்புறம் ஸ்டிச்சிங் பண்ணும்போது நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். தப்பாக நினச்சிக்காதீங்க, ரொம்ப ரொம்ப லேட்டாக இன்றைக்கி வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ப்ளீஸ் மன்னிச்சுக்கோங்க, தயவு செஞ்சு மன்னிச்சுக்கோங்க ப்ளீஸ். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். என்னென்னா ஒரே ஒரு அப்செட் என்னென்னா, எங்களோட வீட்டுக்கு வந்த குழந்தைங்கள எல்லாமே நான் காட்டினேன். பட் அவங்களோட அம்மாவை நான் காட்ட முடியாமல் போயிடுச்சு. அதனால தான் ஆல்ரெடி நான் வந்து மாமாவை வீட்டுக்கு போயிருக்கேன்ல, அப்போது நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். நீங்கள் வேணா கொஞ்சம் என்னோடய சேனலில் போய் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு நான் வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா அப்படி இருந்துச்சுன்னா எனக்காக ஒரு லைக் பண்ணுங்கள். ஓகேவா எல்லாருக்கும்? ஃப்ரெண்ட்ஸ், எனக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா please like and share subscribe பண்ணி பாருங்கள். ஓகே, பாய் பாய் எல்லாருக்கும்.